வியூவர்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா super combo offer collections full and full வரப்போகுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Galaxy Mens and women's வியரோட ஒரு முக்கியமான பர்சனை மீட் பண்ண போகிறோம். நம்ம Galaxy Mens and women's wear எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்ல தான் இருக்குது. ஸோ திண்டுக்கல்ல மெயினாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்போ ஆஃபர் ஆஃபர் அள்ளி கொடுக்கக்கூடிய ஷாப். ஸோ திண்டுக்கல் ஃபேமஸ் மாடி கடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேலக்ஸி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி திண்டுக்கல்ல பயங்கர ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தரமான ஷாப் தான். நம்ம திண்டுக்கல் மாடிக்கடை Galaxy Mens and women's wear எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா திண்டுக்கல்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் வெளியே வரக்கூடிய இடத்துல அப்படியே வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம திண்டுக்கல் பூ மார்க்கெட் வந்துருங்க. ஸோ பூ மார்க்கெட் தாண்டி வந்துட்டே இருக்கும்போது காமராஜர் சிலை இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து லெஃப்ட்டில் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரியார் சிலை வந்துடும். ஸோ அந்த ஸ்ட்ரைட் ரோட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளோட ஃபேமஸான கேலக்ஸிக்கு வந்துடலாம். ஸோ இன்னும் எக்ஸாக்டாக உங்களுக்கு லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா தங்க மயிலுக்கு பக்கத்தில் தாங்க நம்ம கேலக்ஸி அமைஞ்சிருக்கு. அப்படியே எகுத்தாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கனரா பேங்க் லொக்கேட் ஆயிருக்கும். இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா thangamayil jewellery இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் நம்மளோட Galaxy Mens and women's wear இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இந்த ஸ்பெஷல் வீடியோவில் என்ன கலெக்ஷன் நீங்கள் பார்க்க போகிறீங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இங்கே வந்து எப்போதுமே வருஷம் பூரா முந்நூற்றி அஞ்சு நாளுமே ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. என்னென்ன ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க, எந்த மாதிரியான ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத கேட்டுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். இப்போ நம்ம கடை கேலக்ஸி மென்ஸ் அண்ட் உமன்ஸ் வேரில் வந்து என்ன ஸ்பெஷல்னால் ஜென்ஸுக்கு வந்து நாலு செட்டாக ஆயிரரூவா அந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்கோம். நாலு செட்டாக ஆயிரரூவாங்கிறது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்க நீங்கள் நேராக வந்து எதிர்பார்க்க நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். நான் காமிக்கிற இப்போ ஒவ்வொன்றா காமிக்க போகிறோம். நாலு செட்டாக ஆயிரரூவாங்கிறது பிரிண்டு செக்குடு ஃபுல்லாக கேசுவல் செட்டாக வரும். பிரிண்டு செக்குடு ப்ளைனு இந்த மாதிரி வரும். எல்லாமே அப் டு டேட்டாக புது புது மாடலாக வரும். நிறைய லைக்ரா செட்டெல்லாம் கூட வந்து அது புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. பிள்ளைங்க மாடலு இந்த மாதிரி புதுசு புதுசாக வந்து ரேடியம் செட்டு இந்த மாதிரி பு புதுசு புதுசாக நிறைய கலெக்ஷன் நாலு செட்டு ஆயிரம் ரூபாவில் வந்திருக்கு. அதுக்கப்புறம்னா ஜென்ஸில் வந்து அதுக்கு மேட்சாக வந்து ஜீன் ஜீன்ஸு காட்டனு இந்த மாதிரி வந்து மூணு பேண்ட் ஆயிரத்தி நூறுரூவா இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். மூணு பேண்ட்டு ஆயிரத்தி நூறுரூவா ஜீன்ஸு காட்டனு. சைஸ் வந்து இருபத்தெட்டு டு நாற்பது முடியும் ஜீன்ஸ்லேயும் வச்சுருக்கோம். இருபத்தெட்டு டு நாற்பது முடியும் காட்டனும் இருக்கும் ஆஃபர் பேண்ட்டு. அதுக்கப்புறம் என்னென்னா ஜென்ஸில் வந்து மூணு டிஷர்ட் ஐநூறுரூவா அந்த மாதிரி கொடுக்குறோம். நல்லா குவாலிட்டியான டூ ஃபிஃப்டி இந்த மாதிரி உள்ள குவாலிட்டியான ஒருத்தப்புலான ஐட்டம் மூணு டிஷர்ட்டு ஐநூறுரூவா அந்த மாதிரி கொடுக்குறோம். அதே மாதிரி ட்ராக் பேண்ட் வந்து ஒரு நல்லா நல்லா பிராண்டட் ஐட்டம் ஒரு இரநூத்தி எண்பது ரூபா முந்நூறுரூவா உள்ள குவாலிட்டி வந்து மூணு ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். ரொம்ப சீப்பாக நம்ம குவாலிட்டி நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும். அதில் சைஸ் பார்த்தீங்கன்னா L X L double X L three X L இந்த மாதிரி வரும். இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு நாலு நாலு ஷார்ட்ஸ் வந்து ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதுவும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும். நல்லா தரமான பொருள், ரொம்ப சீப்பாக நம்ம குவான்டிட்டி அதிகமாக விற்கிறோம். அது மாதிரி மார்ஜின் பார்த்தா சின்ன மார்ஜினில் கொடுத்துட்ருக்கோம். அதுமாதிரி லேடிஸுக்கு லேடிஸுக்கு வந்து நாங்கள் நம்ம கடையில் ஸ்பெஷலாக வந்து நிறையா புதுசாக நாங்கள் வச்சுருக்கோம். அதாவது ஏழு டாப் ஆயிரரூவா இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு டாப் ஆயிரரூவா. ஏழு டாப் ஆயிரரூவாங்கிறது எப்படின்னா த்ரீ ஃபோர்த் கேண்டு வந்துடும், அம்பர்லா வரும். உங்களுக்கு நான் அது சைஸ் வந்து உங்களுக்கு எல்லா சைஸும் உங்களுக்கு கிடைக்கும். நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா பீஸு கலரு, அது கலரு அது உள்ள வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு வந்து நாலு டாப்பு ஃபேன்சி ஒர்க்கு டாப்பு நாலு டாப்பு ஆயிரரூவா இந்த மாதிரி கொடுக்குறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து வேறு எங்கேயுமே அந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா உள்ள குவாலிட்டி நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து ரொம்ப கம்மியான விலையில் வந்து நாலு டாப் ஆயிரரூவா அந்த மாதிரி கொடுத்து கொடுக்குறோம். நீங்கள் வந்து நம்ம ஒவ்வொரு ஒவ்வொன்றும் உங்கள் எடுத்து காமிச்சிக்கிட்டே வருவோம். நீங்கள் பாருங்கள். நேராக வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு இதோட எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். நாங்கள் வந்து விளம்பரத்துக்காக சொல்கிறோன்னு இது வேணாம் வேணாம். நீங்கள் நேராக வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நமக்குன்னு கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமர் திருப்பி திருப்பி எடுத்து எடுத்து நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க. நாலு டாப்பு ஆயிரரூவாய் கொடுத்துட்ருக்கோம். அதில் என்ன ஸ்பெஷல்னால் அம்பர்லா டாப் வரும், லாங் அம்பர்லா. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரியானில் காட்டனில் இந்த மாதிரில வந்து டூ டோன் மெட்டீரியலில் வந்து நா நாலு டாப்பு ஆயிரரூவா. ஒரு பீஸ் இரநூத்தம்பது ரூபா தான் உங்களுக்கு ஆவரேஜ் வரும். ஒர்க் டாப் வரும், அம்பர்லா டாப் வரும். இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் எப் எப்பவுமே டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் பீஸ் வந்துக்கிட்டு இருக்குது, போய்கிட்டு இருக்குது. கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மாதிரி அது மாதிரி வந்து லேடிஸுக்கு வந்து நைட்டி வந்து மூணு அறநூறுவா அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். நல்ல குவாலிட்டியானது X L, double X L, three X L இந்த மாதிரி வந்து மூணு அறநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நல்லா ஃபேன்சி நெக்கு மாடல் இந்த மாதிரி நைட்டி வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி வந்து நம்ம திண்டுக்கல்லில் வந்து Galaxy Mens and women's வேரில் நம்ம கடையில் வந்து ரொம்ப புதுசு புதுசாக நல்ல நல்ல ட்ரெண்டியாக நல்லா ஆஃபரோட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக காம்போ ஆஃபரில் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இப்போ புதுசாக வந்து ஒரு ட்ரெண்டாக என்ன ஒரு சேலையை அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஜாயின்ட் சேலைங்கிறது ஜாயின்ட் சேலைங்கிறது வந்துன்னா ரெண்டு பிட்டு வருங்க. அதாவது லட்சுமிபதி, விமுல் இந்த மாதிரி பிராண்டட் உள்ள உள்ள கட்டிங்காக எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா இந்த மாதிரி உள்ள சேலை வந்து இரநூறுவாய்க்கு கொடுத்துருக்காங்க. அந்த இரநூறுவாங்கிறது என்னென்னா ரொம்ப சாப்பிட்டு போனாங்க, ரொம்ப சுமுத்தாக ரொம்ப நைஸாக இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் வந்து எடுக்கிறவங்களுக்கு இருபது பீஸ் மேலே எடுத்தாங்கன்னா அதுக்கு தனியாக அவங்க நம்ம ரேட்டு வந்து எக்ஸ்ட்ரா பண்ணி பண்ணி கொடுக்குறாங்க. ஜாயின்ட் சேலையில் வந்து சாப்பிட்டு போனோம் இந்த மாதிரி வந்து கா காட்டனில் இருக்குது, காட்டனில் கொடுத்துட்ருக்கோம். அது இரநூறுவா தான். ஹோல்சேல் ரேட்டு இன்னும் கம்மியாகும். ரங்கோலி இந்த மாதிரி புராசா இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து எக்கச்ச எக்கச்சக்கமான மாடல் வந்து டெய்லியும் சூ சூரத் விலையில் இங்கே கொடுத்துட்ருக்கோம் திண்டுக்கல்லுங்க. இப்போ ஒவ்வொரு கலெக்ஷன் நம்ம பார்த்துக்கிட்டே வருவாங்க.
காம்போவில் இன்னொரு கலெக்ஷன் நைட்டி கலெக்ஷன் பார்க்க போகிறீங்க. மூணு நைட்டி உங்களுக்கு வந்து வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இவங்க கொடுக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷன் வித் பேக்கெட்டோட அண்ட் சில ஐட்டம்ஸ்லாம் ஃபுல்லாக ஓவர்லாக் போட்டு இதிலே வந்துடும், சிலது ஓவர்லாக் இல்லாமல் இருக்கும். ஃபுல்லாக வந்து மாடல் நெக்கோட ஒரு செம செம கலெக்ஷன்ஸாக சூப்பர் சூப்பர் டிசைன்ஸில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் சூப்பர் சூப்பரான நைட்டியாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் வந்து எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. சைஸஸ் வந்து L, X L and double X L size இருக்குது. ஒரு சைஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு சைஸ் கலந்து இந்த காம்போ ஆஃபரில் அறநூறுவா, மூணு நைட்டி அறநூறுவாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். பீசஸ் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். நைட்டி மாடல் நெக்கு போட்டு சூப்பராக பியூர் காட்டனில் செம்மையாக இருக்குங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு பேக்கெட் வந்துடும். ஒரு சில இதில் வந்து பேக்கெட் இல்லாமையும் இருக்கும். நைட்டி கலெக்ஷன் மூணு நைட்டி வெறும் அறநூறுவா தான். நைட்டி வந்து ரீட்டைல் ரேட் நான் சொல்லக்கூடியது. இதுவே நீங்கள் ஹோல்சேல் எடுக்கிறதுனால தாராளமாக எடுத்துக்கலாம். அதெல்லாம் வந்து விலை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான சீப்பான ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுப்பாங்க. மூணு நைட்டி அறநூறுவா காம்போ ஆஃபர். ஸோ இதிலே வந்து உங்களுக்கு வெரைட்டிஸ், டிசைன்ஸ், கலர்ஸ் நிறையா கிடைக்குது. மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலில் வரும். சில ஐட்டம்ஸ்லாம் பேக்கெட்லாம் வச்சுருக்கு பாருங்கள். பேக்கெட்லேயும் வந்து நல்லா ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் டிசைன்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வெரைட்டிஸ் பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு சூப்பர் சூப்பரான டிசைன்ஸில் கலெக்ஷன்ஸ் வந்து வேறு லெவல் கலெக்ஷன்ஸாக கிடைக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நைட்டி கலெக்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு நிறையா வச்சுருக்காங்க. நம்ம காம்போ ஆஃபர் மட்டும்தான் காமிச்சிட்டு இருக்கோம். காம்போ போக இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாசோ செட் ஐட்டம்ஸ் அண்ட் வந்து ஸ்கர்ட் டாப் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி டிசைனர் டைப்பில் and western kurta style items, full maxi இந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. அண்ட் மென்ஸுக்கு பொறுத்தளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எந்த கலெக்ஷன் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறநூறுவா தான். மூணு நைட்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் இதோட ரேட். ஸோ இதில் வந்து ஜிப் பேட்டர்ன் இருக்குது, நெக் மாடல் இருக்குது, டைட்டானிக் இருக்குது, எல்லாமே இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ஷன் எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ஷன் தான். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறோம். நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பொறுமையாக நேரில் வந்து பாருங்கள், இல்லை ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் பாருங்கள், பிராண்டட் பொட்டிக் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. ஸோ இதில் இன்னும் நிறையா டிசைன் இருக்குங்க. நம்ம வந்து சில ஐட்டத்தை மட்டும் அப்படி அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள் நைட்டி. ஸோ எல்லாமே வந்து ட்ரெண்டிங் பொட்டிக் ஸ்டைல் பேட்டர்ன்ஸ் தான். சூப்பராக இருக்குது. நெக் எல்லாமே ஃபுல்லாக சைஸ் எக்ஸாக்டாக இருக்கும். X L, double X L, triple X மூணு நைட்டி வந்து உங்களுக்கு அறநூறுவா ரேட்டு தான். ஹோல்சேலாக எடுக்கும்போது இன்னும் ரொம்பவே கம்மியான ரேட்டு கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தானி பாந்தினி டிசைன் ஸ்டைலில் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நிறைய மாடல் இந்த காம்போவில் இருக்குங்க. நீங்கள் வேண்டதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
நீங்கள் வந்து நம்ம கடைக்கு வந்து நேரடியாக வந்து ஒரு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த விளம்பரத்தை காமிக்கிறக்காட்டி உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். கலெக்ஷன் எக்குத்தப்பாக இருக்குங்க. வாங்க, நன்றி.